ஆ
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
அப்பம் கார்த்திகைக்கு பண்ணுற அப்பம் பார்க்க போகிறோம்.
கார் ஆ
இந்த கப்பில் ஒரு கப் அரிசி தலை தட்டி போட்டு பண்ணியிருக்கேன். எவ்வளோ வந்திருக்குனாக்கா ஏழு அப்பம் வந்திருக்கு.
ஏழு அப்பம்
இங்கே பாரு, இப்படி பிச்சு நம்ம நல்லா வருது பாரு, நல்லா வெந்திருக்கு.
இப்போலாம் சாஃப்டாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது.
ஆ நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆமாம்,
அது இதுதான் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
போகிறோம்.
ஓகே, என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
ஓகே வாமா, இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் பண்ண போகிறேன்.
ம் அப்பம் பண்ண போகிறீங்க. இது கார்த்திகை தீபத்தப்போ பண்ண வேண்டியது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ இது ஸ்வீட்டு.
அப்புறம் ஸ்வீட் அப்பம்.
ஓ, அதான் அதை பார்த்தேன்.
இது வந்து அரிசியை இந்த கப்பில் ஒரு கப் அரிசி தலை தட்டி எடுத்திருக்கேன்.
ம்
அதை வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமே ஆச்சு, மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா க வாஷ் பண்ணி ஊற வச்சு அதை த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டேன்.
ம் ம் ஓகே. என்ன அரிசி?
சரியா? பச்சரிசி வச்சுருக்கேன்.
ஓகே. ம்
அப்புறம் அதே அதே கப்பில் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா தட்டி, கட்டி இல்லாமல், கட்டி இருந்தால் கொஞ்சம் அதிகமாக எச்சி மிச்சி ஆயிரும்ல, அதே அளவு எடுத்திருக்கேன்.
ஓகே. ம் ம் பவுட்ரு பண்ணி. ம் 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 ம்
இப்போ இதை வந்து நம்ம கரைச்சிக்கணும். இது நல்ல வெல்லம், இதில் வந்து இது வராது, குப்பை வராது.
ஓ, குப்பை வராது. அதனால இதை இப்போ கரைக்க போகிறீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, கொஞ்சம் நம்ம கெட்டியாக கரைச்சிக்கலாம்.
ஓ, ஓகே. ம் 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 ஓ, இது பண்ணிவிட்டு அதை விட்டு தான் அரைக்கணும்.
இதை விட்டு தான் நாம் அரைக்கணும் இந்த அரிசியை. ஆமாம், ஏன்னா நீர்க்க இருந்தால் அப்போ நீர்த்து போகும்.
ஆ ஓகே. எவ்வளோ தண்ணின்னா அது அந்த அளவுக்கு.
ஆ இது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப விடக்கூடாது.
ஓகேம்மா.
இப்போ இதை பற்ற வச்சுருவோம்.
ஆ இப்போ இது நல்லா பாகு மாதிரி ஆகணுமாம்மா?
ஆமாம், கொ பாகு இல்லை, இது கரையணும், அவ்வளோதான்.
ம் ஓகே. கரைஞ்சி.
கரைஞ்சி லைட்டாக கெட்டியான போதும். ஏன்னா நம்ம இதை விட்டு தான் தண்ணிக்கு பதிலாக அரைக்க போகிறோம்.
ஓ, இந்த இது விட்டு.
இந்த பாகை விட்டு தான் தண்ணிக்கு பதிலாக அரைக்க போகிறோம் இந்த அரிசியில்.
ஆ ஓகே ஓகே. இந்த வெள்ளை கரைச்சல். ஓகே.
ஆமாம், இந்த வெள்ளை கரைசலை. அதனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும், நீர்க்க இருந்தால் ரொம்ப இது இல்லை, அதனால்.
ஆ ஓகே
அப்புறம் அதில் ஒரு வாழைப்பழம் போட்டுக்கணும். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், கனிஞ்ச வாழைப்பழம்.
okay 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 okay. அதான் அப்புறம் போடும்போது நம்ம பார்த்துக்குவோம் இல்லையாம்மா?
ஆ ஆமாம்மா. நல்லா தண்ணியில்
ஏன்னா வெள்ளை வெள்ளை நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சு அம்மா.
ஆ கரைஞ்சிருச்சுமா. இந்த பாரு கரைஞ்சிருத்து, எதுவும் இருக்காது. நல்லா வெள்ளம்னு சொன்னால் பாரேன் எப்படி இருக்குன்னு.
ஆ ஆமாம்.
வடிகட்டணும், நம்ம வடிகட்டணும். இப்போ இந்த அரிசியை அரிசியில் வந்து நான் இது போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன்.
Okay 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 okay.
நல்லா தண்ணியை இப்படி வடிச்சிடணும். வடிச்சுட்டு மிக்சியில் போட்டுக்கலாம்.
ம் ஜாரில்.
மிக்சி ஜாரில்
ஆ
போட்டுட்டு எல்லாம் வந்துச்சு.
ஆ
நாம் இப்போ
இதை வடிகட்டணும்.
இல்லை இதை வடிகட்டிட்டு அதை அப்புறம் வடிகட்டணும்.
ஓகே
இதை கொஞ்சம் நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த கனிஞ்ச வாழைப்பழம் ஒன்றை போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட்டு அரைச்சி நைஸாக அரைக்கணும்.
ஓகே. இப்போ இது இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் அரிசியை மட்டும் போய் அரைக்க போகிறீங்க இல்லையா?
அதை நான் இப்போ ஆமாம் ஆமாம் போய் கொஞ்சமாக ஆமாம் கொஞ்சம் அரைச்சிட்டு வருவேன்.
ஓகே.
அரைக்கிறேன்.
என்னம்மா அரைச்சிட்டீங்க?
ஆமாம், ஓரளவு அரைஞ்சி அரைச்சிட்டேன். அப் ஆமாம், அதுக்குள்ளே பழம் போட்டு திரும்பியும் திருப்புவோம்ல இதை.
அதை ஓரளவு அரைச்சா போதும், ரொம்ப இருக்குதுன்னு. ஓகே ஓகே ஓகே. நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை உள்ளே போடணும்.
ஆமாம், கனிஞ்ச வாழைப்பழத்தை போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு அப்புறம் பாகை ஊற்றலாம்.
ம் ஓகேம்மா.
இதோ ஆ பழம் போட்டு நல்லா அரைச்சிட்டேம்மா.
பழம் போட்டு அரைச்சிட்டீங்க இல்லைம்மா? ஓகே.
பார்த்தியா, நல்லா கெட்டியாக இருக்குது.
ஆ. ஆமாம்மா.
இப்போ நாம் இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கணும்.
ஓகே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைக்கணும்.
ஓகே.
ஏன்னா ரொம்ப நீர்க்க போகக்கூடாது.
ஓஹோ ஓஹோ.
அப்போது திரும்பவும் மாவு சேர்க்கணும்.
ஓ, நீர்த்து போனால் மறுபடியும் மாவு சேர்க்கணும்.
ஆமாம், அப்போ வராதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை போட்டு அரைச்சிக்கிறேன்.
ஓகேம்மா. இப்போ ஃபஸ்ட் டைம் பாகு கொஞ்சோண்டு ஊற்றி இது பண்ணியிருக்கீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா.
இப்போ இதே போதுமா, இன்னும் கொஞ்சமும்?
ஐயோ, இன்னும் இன்னும் விடணும், பாகு விடணும்.
ஓ, இப்போ செகண்ட் டைம் விடுறீங்க.
ஆமாம்
பாகு நல்லா தேன்
ஆமாம்
எவ்வளோ கசடு சுத்தமாக இருக்குன்னு சொன்னாங்க கடைக்காரங்க நீங்கள்.
ஆமாம்மா. பாகு வெல்லம் தான் கேட்டேன்.
ம்.
அப்புறம் கசடே இருக்காதுமான்னா, ஆனால் இருக்குது.
ஆமாம். இப்போ மறுபடியும் அரைப்பீங்க இல்லையாம்மா?
ஆமாம், மறு மறுபடியும் அரைப்பேன்.
ம். கொஞ்சம் கொஞ்சமாக.
விட்டு தான் அரைக்கணும்.
ம்.
ஏன்னாக்கா மாவு நீர்த்து போகக்கூடாது.
ஓ, எவ்வளோன்னு அளவு தெரியணுங்கிறக்காக.
புரியுதா? ஆமாம். ம்
இப்போ நம்ம காய்ச்சின இது ஜாஸ்தியாக கூட இருக்கலாம் இல்லையா?
ஆமாம், அதனால்
ஒன்றும் இல்லை, இந்த சட்னிக்கெல்லாம் எப்படி பார்த்து பார்த்து தண்ணி விடுறோம், அந்த மாதிரி இதுவும் பார்த்து பார்த்து தண்ணி விட்டு அரைக்கணும்.
ஆமாம்.
ஆனால் சட்னி தண்ணி ஜாஸ்தியானா பரவாயில்ல, இதுக்கு தண்ணி ஜாஸ்தியாக கூடாது.
ம் ஆகக்கூடாதும்மா.
என்னம்மா போதுமா, இன்னும் ஊற்றணுமாம்மா?
போதும், இதோ
ஓ, இந்த பதத்துக்கு வந்தால் போதும்.
போதும். இது எல்லாம் எடுத்து ஒன்றில் வலிச்சு ஊற்றிடுறேன்.
ஓகேம்மா, வலிச்சு ஊற்றுங்க.
ம்
என்னம்மா நல்லா அரைச்சிட்டிங்க இல்லையாம்மா?
ஓ, நைஸாக அரைச்சிருக்கேன்.
ஆ.
நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். சரியா?
ஓகே. இனி எண்ணெய் காஞ்சிருக்கு இதில்.
ஆமாம், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும், அப்புறம் அப்பம் விடும்போது சொல்கிறேன்.
ம். ஓகேம்மா. அம்மா எ என்னம்மா எண்ணெய் காஞ்சிருச்சு?
ஓ, எண்ணெய் காஞ்சாச்சு. உன்னை விட்டு கூட எடுத்து வச்சுருக்கேன் பாரு.
ஓ
உன்னை காணும்னு உன்னை விட்டுட்டேன். ஏன்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சிருத்தோ அதனால.
ஓ ஓகே. சரி, இன்னொன்று விட்டுருங்க பார்ப்போம். இது நல்லா என்னம்மா என்ன இது குதிக்குது? ஏதாவது நல்லா வேகணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா, வந்துடும் வந்துடும்.
இல்லை இல்லை, அதை கேட்டேன். நல்லா இது பண்ணுமா இல்லை அப்படியே விட்டுறணுமா இல்லை கரண்டி வச்சு எதாவது பண்ணணுமா?
விட்டுடணும், உடனே கை தொடக்கூடாது.
Okay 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 okay, அதை தான் கேட்டேன். ஓ, நல்லா உ இதாக வந்திருக்கு இல்லைம்மா, உப்பலாக இருக்குது.
ஆமாம்மா, கும்பலாக வந்திருக்கு. இந்த ஓரெல்லாம் பாரு, அப்படியே ஒரு மாதிரி திக்னஸாக வரும்.
ஆ. Okay okay okay.
இப்படி வந்தால் நல்லா மாவோட பதம் நல்லது அப்படி கரெக்டானதுன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
ஓ! இந்த ஓரத்துல அந்த ரவுண்டுல.
ஆமாம் ஆமாம், அந்த round.
Okay, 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 okay. இத அப்படியே திருப்பி திருப்பி போட்டுட்டே இருக்கணுமா?
இல்லை, ஒரு தடவை திருப்பி போட்டுட்டோம்ல, இந்த பக்கம் வெந்து தான் திருப்பி போட்டிருக்கேன்.
இல்ல ஆ.
இனி அப்படியே எடுக்க வேண்டியதுதான்.
ஓகேம்மா. நல்லா வெந்துருச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா,
வா! சூப்பரா வந்திருக்கு. அவ்வளோதான் அப்பம்.
ஆ அவ்வளோதான். அப்போ ரொம்ப ஈஸி தாங்க, எல்லாரும் ஈஸியாக செய்யலாம். உங்களுக்கு அவ்வளோ பயம்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நாம் பணியார கல்லில் கூட நீங்கள் நெய் விட்டு உருண்டை உருண்டையாக விட்டு எடுத்துருங்க.
ஆ. ஓ!
தொல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவாமிக்கு நம்ம எப்படியும் படைக்கலாம். பணியார கல்லை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எல்லா குழியிலையும் நெய் விட்டு டக் டக் டக்குன்னு எடுத்துடலாம். அதுவும் இப்போ தான் ஈஸியாக பண்ணுறதுக்கு நான் நான்ஸ்டிக் வந்திருக்கே, அதில் நம்ம பண்ணிக்கலாம்.
நான்ஸ்டிக். இது கார்த்திகை மாதம் சுவாமிக்கு படைக்கிறது விசேஷம் இல்லையாம்மா?
விசேஷம். ஆமாம்மா
ரெண்டு சுட்டாச்சு அம்மா. இன்னும் சுட்டுட்டே இருக்காங்க. பார்ப்போம் எவ்வளோ வருது இந்த மாவுக்குன்னு. எத்தனை போட்டிருக்கீங்க? ஒரு குட்டி கப்பு போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், குட்டி கப்பு பாரு, அங்கேயே வச்சுருக்கேன் பாரு.
அதுக்கு. ஓ! இந்த கப்பில் தான் அரிசியும் போட்டிருக்கீங்க, வெல்லமும் போட்டிருக்கீங்க.
வெல்லம் முக்கால் கப்பு போட்டிருக்கேன்.
முக்கால் கப். பார்ப்போம் இதில் எவ்வளோ வருதுங்கிறத பார்ப்போம். Wow! Super.
ஆ
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
அப்பம் கார்த்திகைக்கு பண்ணுற அப்பம் பார்க்க போகிறோம்.
கார் ஆ.
இந்த கப்பில் ஒரு கப் அரிசி தலை தட்டி போட்டு பண்ணியிருக்கேன். எவ்வளோ வந்திருக்குனாக்கா ஏழு அப்பம் வந்திருக்கு.
ஏழு அப்பம்
இங்கே பாரு, இப்படி பிச்சு நம்ம நல்லா வருது பாரு, நல்லா வெந்திருக்கு.
சூப்பர்.
ஆ நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாகவும் இருக்கு. சாஃப்டாகவும் இருக்கு.
ஆமாம்,
அது இதுதான் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
போகிறோம்.
ஓகே.
ஓகே.